அந்த காலத்தில் குழந்தைய இடுப்பில் வச்சு பாட்டி தான் வந்து இடுப்பில் வச்சு சோறு விட்டுவாங்க அம்மா கொடுத்தா சாப்பிடாது ஆனால் பாட்டி கொடுத்தா சாப்பிடும் இந்த சயின்ஸ் என்னன்னு தெரியல அப்புறம் தான் ஒருத்தர் கேட்டால் அவர் சொன்னார் சார் அந்த பிள்ளைக்கு காமன் எதிரி சார் அம்மாவும் பிடிக்காது அம்மாவுக்கு பாட்டியை பிடிக்காது அதனால் பாட்டி சொல்கிறத கேட்டுக்கும் அப்படின்னு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு வந்து எளிமிக்க எளிமீ இல்லையா அதில் தான் பாட்டியிட்ட சாப்பிடுது அப்படின்னு சொன்னாங்க ஆனால் பாட்டி கொடுக்குறது அதனால் இல்லை பாட்டி கதை சொல்லுவாள் சாப்பிடும்போது கதை சொல்லி கதை சொல்லி கொடுப்பாங்க அந்த பருப்பு அவங்க ஊரில் அரிசி பருப்பு சோறுன்னு செய்வீங்களே அந்த அரிசி பருப்பு சோறை கடைசி உருண்டையாக வேணாம் போகுதுன்னா அப்படி வலிச்சு வாயில் போட்டு அடிச்சட்டி ஆன போல அப்படின்னு வாயில் வைப்பாங்க அடிச்சட்டி கடைசி சட்டியில் சாப்பிட்டேன்னா யானை மாதிரி வரலாண்டா அடிச்சட்டி ஆன போலன்னு கொடுப்பாங்க அப்படியான பரிமாறலை தொலைச்சிட்டோம் வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வரும்னு ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா வெண்டைக்காய்க்கும் பிரெயினுக்கு எதாவது சம்மந்தம் இருக்கா அது ஒரு அழகிய புனைவு கதை கணக்கில் நூறு வாங்கினா வெண்டைக்காய் சாப்பிட்றா அப்படின்னு என் பாட்டி சொல்லி சொல்லி தான் கொடுத்தாங்க ஆனால் நான் தொண்ணூற்றி தான் வாங்குனேன் ஆனாலும் ஆனால் வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வரும்னு ஒரு கதை தான் ஒரு புனைவு தான் அந்த பாட்டியின் அன்பில் அதை சொல்லும்போது நம்ம வெண்டைக்காய் சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படி கதை பரிமாறுங்கள் குழந்தைக்கு பிள்ளைகளுக்கு பரிமாறுங்க ஆடி பாடி மகிழ்ந்து கொடுக்கணும் நேரம் இல்லை எனக்குள்ள பிள்ளைகளெல்லாம் வெளியே அங்கே சென்னையிலலாம் பெரிய பெரிய பணக்காரர்கள ஏப்ரன் கேட்டி ஏதோ ஐசியூக்கு ஆப்ரேஷன் போகிற மாதிரி உட்கார வச்சுருக்காங்க என் குழந்தைய இங்கே துண்டை கெட்டி இங்கே கேட்டி இங்கே சந்திரா காந்தி ஒக்கல் தமிழில் வந்து ஒக்கல்னால் வந்து இடுப்பு பகுதியில் அப்படி அனைத்து இருக்குது திருக்குறளே சொல்லியிருக்கான் ஒக்கல் என்றால் அரவணை திருத்தல் யாரெல்லாம் பார்க்கணுன்னு அஞ்சு பேரே பாதுகாக்கணும்னு திருவள்ளுவர் சொல்கிற இதில் ஒக்கல் என்று ஒரு இடம் இருக்குது அந்த ஒக்கல்ல வச்சு கொடுக்குற சாப்பாடு கொடுக்குற ஊட்டுறது அப்படியான அதுக்காக ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளையே ஒக்கல்ல வைக்க முடியாது ஆனால் நாம் சொல்லணும் அவங்கள்ட்ட சொல்லி சொல்லி பரிமாறி உணவில் இதெல்லாம் சிறப்பு இதை எடுத்துத்தான் ஆகணும்னு சொல்லி சாப்பாடை நம்ம கொடுக்கணும்